Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எல்லா காய்கறியும் வச்சு ஈவினிங் டைம் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸுங்க. இதை ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம், அருமையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் வச்சு கொடுக்கலாம், அருமையாக இருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பேன் கேக் தான் பண்ண போகிறோம். சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த வெஜ்ஜீஸ் பேன் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோஸ் சேர்த்துக்கிறேன். நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரைவாசி கேரட்டை சன்ன சன்னமாக நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கேப்சிகம் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அதையும் நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இஞ்சியை வந்து துருவி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு துருவி சேர்த்துட்டு இது கூடவே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையை தூவி விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே இப்போது கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவில் பாதி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் முதல் ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கணும். தண்ணி முதல்ல ரொம்ப சேர்த்துற வேண்டாம். கடலை மாவு எவ்வளோ சேர்த்தினுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு பத்தலைன்னா அப்புறம் வேணால் சேர்த்துக்கலாம். தோசைக்கல்லில் அடை தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது கையிலையும் தட்டலாம், கரண்டிலையும் எடுத்து ஊற்றலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ இந்த பக்கம் கல் போட்டிருக்கேன். கல் நல்லா காஞ்ச உடனே நான் கரண்டியில் தான் விடுறேன். கையில் தட்டுறதுனா கூட தட்டிக்கலாம். ஒன்று ஒன்றா அப்படியே தட்டிக்கலாம். இப்போ அப்படியே சுற்றி எண்ணெய் விட்டுடலாம். நல்லா காஞ்ச உடனே அப்படியே எடுத்து திருப்பி போடலாம். ரெண்டு பக்கம் நல்லா அப்படியே கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக வரணும். மாவு சேர்த்துருக்கிறதுனால பச்சை வாசனை வரும். நல்லா காய விட்டு எடுக்கணும். ரெண்டு பக்கம் அப்படியே எண்ணெய் விட்டு நல்லா காஞ்ச உடனே எடுத்துக்கலாம்.
பாருங்கள், மேலே மாவு வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வரணும். பாருங்கள், நல்லா சூப்பராக ஈஸியாக பேன்கேக் செஞ்சாச்சு. ரொம்ப வித்தியாசமாக பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் அப்படியே ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கலாம். காயும் சேர்த்தின மாதிரி ஆச்சு, வித்தியாசமான டிஷ் பண்ண மாதிரியும் ஆச்சு. பாருங்கள், மாவு இந்த மாதிரி பச்சையாக இருக்கும். எண்ணெய் விட்டு நல்லா காய விட்டு திருப்பி எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் காஞ்சி வரணும். தேங்காய் சட்னி, சாஸ், கெச்சப் எது வேணால் தொட்டு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். எவ்வளோ அருமையாக வருது பாருங்கள் தட்டி எடுக்க. சூப்பரான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.